அது தமிழ் போது கே

సామరామ సామజేతి ఒన్ని తీరు వెతిలా ఉంటారు అది వానా ఏపా నీ పోదిన పోదానికి ఆదురులే అబ్బాయ్ అబ్బాయ్ నీ పోలామా అబ్బాయ్ ఏమని మాదాం పోరమ నీ పోలామా

என்ன சரி உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு என்ன போனோம் சா

இங்க நபுடற டேய் அம்மா திரி திரி இந்த வறுகு புடிது ரொம்ப கடினமா இருக்குடா இது அப்பா தான்டா இப்டி பேக்ல வெச்சு கட்டிப் போட போறேன் டேய் டேய் வா டேய் அத பேக் வா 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 எ லவி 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 சொன்னாரு என்னடா அம்மா வறுகு புடின்னு சொன்னாம நீ அப்பா தான்டா கேட்டா ஏன் அப்பா தான்டா கேட்டா அம்மா ஆளுக்கே நான் வறுகு புடி வந்தா நீ போற அங்க வா அது என்னன்னு சொல்லுடா

இப்ப ஒத்துமையா பாதரங்க மதிக்கிற மாதிரி குடும்பத்தினுமா செய்ய கண்டிப்பா அதனால மதுக்கு ஜெயல்மேத்துமா சிறு குடும்பம்